பாகிஸ்தானுடைய தலைமை தளபதி அசிர் முனி இந்தியாவுக்கு ஒரு பகிரங்க மிரட்டல் எங்கேருந்து கொடுத்துருக்கார்? அவர் america வில் trump விருந்து வச்சிருக்கார். காலை ஒரு பேச்சு, மாலை ஒரு பேச்சு, நாளை ஒரு பேச்சு. trump அவர் ஒரு விருந்து வச்சிருக்கார். விருந்தில் கலந்துக்கிட்டார். விருந்தில் கலந்துட்டு அப்படியே மதிமயக்கமாயிட்டார். தெம்பு ஃபுல்லாக வந்துருச்சு. என்ன அவர் சொல்கிறார், india சிந்து நதி ஓரத்தில் அணை கட்டுச்சுன்னா பத்து ஏவுகணையை விட்டு அடிப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு அவர் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எங்களும் நாங்களும் வந்து அணுகுண்டு நாடு, எங்கள்கிட்டையும் அணுகுண்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மேட்டருக்கு போயிடலாம். என்ன அது ஞாபகத்தில் வரும். பாம்புக்கு எப்போதும் ரெட்டை நாக்கு இருக்கும், சரியா? ரெட்டை நாக்கு. தசரதன் ராமபிரானுடைய அப்பா ஏன் இறந்தார் தெரியுமா? கைகேயி ரெண்டு வரம் வாங்கினா, ரெட்டை நாக்கு. அதே தான் ரெண்டு வரம் கேட்டா. யுத்த காலத்தில் தன்னுடைய கையை கொடுத்து அந்த தசரதனை காப்பாற்றினான். அதுக்கு ரெண்டு வரம் கேட்டிருந்தான். அது கடைசியாக தசரதன் ராமனுக்கு முடிசூட்டும் போது வரா, அப்படியே அரண்மனைக்கு வரான் தசரதன். வந்தவுடனே கைகேயி அலங்கோலமாக இருக்கா. அது கூனியோடைய வேலை, கூனி பண்ண வேலை, களைச்சி விட்டா எல்லாத்தையும். என்ன கைகேயி இப்படி இருக்க, இப்படி இருக்க, இப்படி இருக்கேன்னு கேட்டானே. ஒன்றும் இல்லை, நான் அந்த சம்யாசுர யுத்தத்தில் ரெண்டு வரம் கேட்டல. ஆமாம், அந்த வரம் இப்போ எனக்கு வேணும். தாராளமாக தரேன் கைகேயி, அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படி தசரதன் சந்தோஷம். ஏன்னா ராமனுக்கு முடிசூட்டுறா, சந்தோஷமாக கேட்குறா. கேட்ட உடனே முதல் வரம் என்ன வேணும் சொல்லு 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 சொல்லுங்கிறா தசரதன். அவ முதல் வரம் கேட்குறா, ராமன் காடாள வேண்டும், பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணுன்ட்டா. அதுலேயே பாதி நில குழஞ்சிட்டான். ராமன் காட்டுக்கு போகணும் பதினாலு வருஷம், பரதன் நாட்டை ஆள வேணும், நான் அவன் பையன் நாட்டை ஆள வேண்டும்னா ரெண்டு நாக்கு. அதை வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா அவன் உயிரே போயிடுச்சு. அதேமாரி தான் இப்போ trump ரெண்டு நாக்கை வச்சு வேலை செய்கிறார், ரெட்டை நாக்கு.
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆப்ரேஷன்ல ஈஸியா முழு நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai. ஒரு பக்கம் இந்தியாவை ஏத்துறார், இதெல்லாம் உங்களுக்கு தான் அழிவு, எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, அழிவு உங்களுக்கு தான். இப்போ ஐம்பது பர்சன்ட் நோக்கி போயிட்டு இருக்கார், புரியுதா? உலக நாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தெல்லாம் நமக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்று உதாரணம் சொல்கிறேன், ரஷ்யா நம்ம இந்தியாவோடைய நிலப்பரப்போட நாலு மடங்கு பெருசு.
உக்ரைன் அதில் கால்வாசி கூட இருக்காது, ஒட்டிக்கிட்ட நாடு. அவனை எதிர்க்கிறதுக்கு முன்னே உனக்கு ஒரு தெம்பு வரணும். எதிரி பலசாலின்னா கொஞ்சமாவது நீ பயப்படணும். ஒன்றுமே இல்லாமல் நான் ஜெயிச்சிருவேன், நான் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டினா நீ எப்படி ஜெயிக்க முடியும்? கடைசியாக வந்துச்சா? எல்லா இடத்தையும் இப்போ எப்படின்னு எழுதி வாங்க போகிறாரா? யாரும் ஒன்றும் தலையிட முடியல. இப்போ நினச்சிங்க, அடுத்தது ஐரோப்பாவுக்கும் ஆபத்து இருக்குது. நல்லா தெரிஞ்சுங்க, இருபத்தஞ்சாவது வருஷத்து இருபத்தாறுக்குள்ள ஐரோப்பியா கண்டம் பெரிய பிரச்சனை. ஐரோப்பிய ஒன்றியம் அந்த குரூப் வந்து பெரிய பிரச்சனையை சந்திக்க தயாராக இருக்கு. மக்கள் நிறைய அழிவு ஏற்படும், அழிவு வரும், எழுதி வச்சிங்க. நான் மட்டும் சொல்ல, பாபாவங்காவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. பொருளாதாரம் நசிவடைஞ்சிருச்சு, மக்களுக்குள்ள குழப்பம், ஏகப்பட்ட பிரச்சனைகள். trump ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுறாரு. ஸோ அதில் வந்து ஒரு பெரிய பிரிவினை இருக்குது. இப்போ இவன் சொல்கிறான், அசீர் முனி, யாரை பார்த்து ஒரு ரோடு உங்கள் pakistan இல் ஒழுங்காக இருக்காடா, ட்ரெயினை கடத்திட்டு போகிறான், என்ன சோத்துக்கு சிங்கிள் அடிக்கிறீங்க, பெட்ரோல் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்குது, பாரத நாட்டை பார்த்து நீ பேசிகிட்டு இருக்க. ஆப்ரேஷன் சிந்தூரில் என்ன நடந்தது? உட்காந்துறத கதையை முடிச்சார்ல. ஆனால் இப்படி வீண் பேசி வெட்டி பேசி கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக நடக்கிற நிறைய அதிகாரிகள் எல்லா இடத்துலையும் இருக்கான். நடக்காதுன்னு தெரியும், ஆனால் நடக்கிற மாதிரி பேசுவான் ஒரு சார்பா. இவனால தான் ஆபத்தே அதிகமாகும். புரியுதா? இப்போ அவன் என்ன சொல்லியிருக்கான், இதை மாதிரி வந்து ஏவுகணை கொண்டு தாக்குவோம், அடுத்தது அணுகுண்டை வச்சு அடிப்போம், இந்தியாவை மட்டும் இல்லை உலகத்தில் பாதி அழிப்போங்கிறான். trump இருக்கப்பயே சொல்றான், உலகத்தில் பாதி அழிப்போம் அப்படிங்கிறான். இது எந்த நேரம் எந்த நம்பிக்கை எப்படி சொன்னானே தெரியல. இதற்கு வந்து india வந்து இப்போ பலத்தை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. புரியுதா? அன்னைக்கே வந்து modi காலில் உழாத குறையா வந்து அவன் கெஞ்சினதுனால, pakistan பிரதமர் கெஞ்சினதுனால தான் modi போரை நிறுத்தினார். இல்லைன்னா அன்னைக்கே துவசம் பண்ணியிருப்பார். புரியுதா? டேய், நாங்கள் உள்நாட்டிலே உற்பத்தி பண்ணுறோம்டா, நாங்கள் இறக்குமதி பண்ணல, உள்நாட்டிலே இவர் வந்ததுக்கப்புறம் உற்பத்தி பண்ணுறோம். பார்த்தீங்கள, நிறைய ட்ரெயின் அது இது, அதே மாதிரி ஏவுகணை ஃப்ளைட் எல்லாமே உள்நாட்டிலே உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்கு போய் வெளிநாட்டில் போய் தேடணும்னு அவசியம் இல்லை. அன்னைக்கு மட்டும் அவனுங்க கேட்கல, அவங்க தாணுவ தளபதியெல்லாம் கெஞ்சில, இல்லைன்னா அந்நேரம் துவசம் பண்ணியிருப்பார். அன்னைக்கு கொஞ்சம் விட்ட உடனே தும்ப விட்டு வாழப்படி ஒரே ஆட்டமாக ஆடுறா. இப்போ இப்போ இவனுக்கு நேரம் சரியில்லையாட்டிருக்கு அடுத்தது. புரியுதா? தனியாக ஒரு ராக்கெட் போய் இவனை தாக்கிடும்னு நினைக்கிறேன். வேற என்ன பண்ண முடியும்? என்ன எவ்வளோ பெரிய பாரத தேசம், நியாயம் தர்மம் சத்தியம் கடமை தர்மம்னு வாழ்ந்துட்டு இருக்கிற இடத்துல வந்து ஒன்றுக்கும் புரோஜனம் இல்லாத இவனால தான் இந்த பாகிஸ்தானே அழிஞ்சு ஏற்கனவே அழிஞ்சு போச்சு.
உச்சக்கட்டத்தை தான் நிற்குது அது. இப்படியா கம்பி மேலே நடந்துட்டு இருக்கு, எப்போ வேணாலும் சாயும். இந்த அசீர் முனி இப்போ சொல்கிறா, இப்பயும் நான் சொல்கிறேன், காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இந்த தேசத்தை ஒன்றும் பண்ண முடியாது. அன்னைக்கே சொல்லியிருக்கேன், ஞானிகளும் சித்தர்களும் வாழ்ந்த இடம், சத்திய பூமி, தர்மத்தின் படம் தான் நடக்கும். புரியுதா? அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ வேணால் ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கலாம், நாட்டுக்கு ஒரு பிரச்சனை என்னப்ப எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவோம். அதான் இந்தியா, அதான் இந்தியா. நாட்டுக்கு பிற, அதாவது மொழியெல்லாம் அதுக்கப்புறம், பிறந்த தேசம்தான் எல்லாருக்கும் முக்கியம். என்ன உட்பட சொல்கிறேன், மொழியெல்லாம் அப்புறம்தான், பிறந்த தேசம்தான் ரொம்ப முக்கியம். பிறந்த தேசத்துக்கு உயிர் கொடுக்கல எந்த மாற்றமும் கிடையாது. யாராக இருந்தாலும் உயிர் கொடுத்து தான் ஆகணும், தேசத்தை காப்பாற்றணும் இல்லையா? ஒரு வாட்டி தான் ஆங்கிலேயர்கிட்ட ஏமாந்துட்டோம், என்ன இனி ஏமாறுவோமா? அட்வான்ஸ் டெக்னாலஜியில் போயிட்டுருக்கோம், டிஜிட்டல் வேல்டில் போயிட்டுருக்கோம். ரெண்டு வாட்டி சொல்லி கொடுத்தா மூணாவது வாட்டி நம்பால் அடிப்பான். தமிழன் பூரா சூப்பர் அறிவாளி, அதான் எல்லா இடத்துலையும் பெரிய இடத்துல இருக்கா. அதனால் இந்த அசீர் முனி வாயை அடக்கி அடக்கி பேச வேண்டும். இல்லை என்றால் இவனால் pakistan அழியறதுக்கு நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இவனால் pakistan அழிஞ்சிரும். அதனால் பேசும்போது நாவடக்கம் ரொம்ப முக்கியம். ட்ரம்ப்பும் அப்படி தான் பேசுகிறாரு, இவனும் அப்படி தான் பேசுகிறார். மிக உயர்ந்த நிலைமையில் இருக்கிறவர், உலகத்தில் நம்பர் ஒன் நான் தான், ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட்டுங்கிறார். அவரும் அப்படி தான் பேசுகிறார். இவன் கீழ்நிலையில் இருக்கான், என்ன இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கான், அந்த மாதிரி கட்டத்தில் இருக்குது. பூரா ஊழல் கொள்ளை, pakistan ஃபுல்லாக அப்படிதான். புரியுதா? எல்லாம் எதுக்கும் எதுவும் ஒரு சட்டம் கிட்டம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, தறிகட்டு போயிட்டு இருக்கு. america விருந்து, trump விருந்தில் பேசுகிறான் பாருங்க. அப்போ ட்ரம்போடைய நிலைப்பாடு என்ன? என்ன ட்ரம்போடைய நிலைப்பாடு என்ன? உனக்கு வந்து எல்லாத்தையும் இலவசமாக அவனுடைய பொருட்கள்லாம் கொடுத்து நம்மள அழிச்சிட்டான்னா நம்ம விவசாயி என்ன பண்ணுவாங்க? விவசாய பொருட்கள் என்ன பண்ணுறது? விவசாயி எப்படி வாழ்றது? பால் உற்பத்தியாளர்கள் எப்படி வாழ்றது? எல்லாம் ஒன்றுதே இறக்கிட்டா இங்கே தான் மெலிஞ்சு போய் கிடக்கேடா எங்களுக்கு. நாங்கள் எதுக்கு இறக்குமதி பண்ணுறோம்? அதுக்கும் வரியும் கிடையாது. சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுற பூமி india இல்லை. யாரா இருந்தாலும் ஒரு கை பார்ப்போம், சத்தியத்தை மீறும் போது. யாரா இருந்தாலும் ஒரு கை பார்ப்போம், சத்தியத்தை மீறும் போது. அதை தான் modi கடைபிடிக்கிறார். சரி, ஓகே, நன்றி. அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம். வணக்கம்.